ஒரு விதவை தாய்க்கு ஒரே ஒரு மகன் இருக்கின்றான். ஒரு நாள் அந்த குழந்தையும் இறந்து விடுகின்றது. தாய்க்கு சோகம் தாங்க முடியவில்லை. துக்கம் அதிகரிக்கின்றது. குழந்தையை எடுத்துக்கொண்டு புத்தரிடத்திலே வருகின்றாள். இறைவன் தன் குழந்தையை எடுத்துக்கொண்டது நியாயமா என்று சொல்லி புத்தரை பார்த்து கேட்கின்றான். தன் குழந்தையின் உயிரை மீட்டு தர வேண்டும் என்று கெஞ்சி கதறி அழுது கொண்டிருக்கின்றான். புத்தர் அந்த குழந்தையை வாங்கி கொள்ளுகின்றார். அந்த தாயின் கையில் ஒரு பாத்திரத்தை கொடுத்து, அம்மா, இந்த பாத்திரத்தில் மரணமே நேராத ஒரு வீட்டிலிருந்து கொஞ்சம் உணவு வாங்கி வா, உன் குழந்தையை மீட்டு தருகிறேன் என்று சொல்லி அனுப்புகின்றார். உடனே அந்த தாயானவள் ஊர் முழுவதும் ஒவ்வொரு கதவாக தட்டுகின்றார். ஒவ்வொருவரும் அவள் குறையை கேட்கிறார்கள். அவள் சோகத்தை பகிர்ந்து கொள்ளுகிறாள். தங்கள் வீட்டில் நேர்ந்த மரணம் பற்றி அவளிடம் எடுத்துச் சொல்லுகிறார்கள். ஒருவர் கூட அந்த பாத்திரத்தில் உணவளிக்க தகுதி பெற்றிருக்கவில்லை. அந்த தாய்க்கு மெல்ல மெல்ல உண்மை தெளிவானது. வெறும் தட்டோடு அவள் புத்தரிடத்திலே திரும்பி வருகின்றாள். தன் குழந்தையை பெற்றுக்கொண்டு நல்லடக்கம் செய்துவிட்டு செல்லுகின்றார். எல்லா மனிதர்களையும் போல தன் இழப்பையும் தாங்கிக் கொண்டு வாழ அவள் பழகிக் கொள்ளுகிறாள். ஆம், துன்பம் நம் வாழ்வின் ஒரு பகுதி. துன்பத்தை சந்திக்காதவர்கள் யாருமே இந்த உலகில் இல்லை.